హలో.
என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சித்ரா பௌர்ணமி வருதுங்க.
నేను వస్తున్నా ఇంటికి.
நமக்கு 2025 சித்ரா பௌர்ணமி எப்போ சரியாக வருது அப்படின்னா 12ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி, 12/5/2025 திங்கக்கிழமை. ஆனால் சித்ரா பௌர்ணமி அந்த திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா பௌர்ணமி திதி 11/5/2025 இரவு 8:48க்கு ஆரம்பிச்சு
అది ఫ్రైడే అది అది
12/5/2025 இரவு 10:48 மணி வரைக்கும் இருக்கும்.
అది హాఫ్ కేజీ.
இந்த சித்ரா பௌர்ணமியில்
అది నాకు ఎట్లా పోతుంటుందో తెలిసింది.
என்ன வழிபாடு செஞ்சா, எந்த நேரத்தில் ஒரு வழிபாடை செய்தால் அந்த வழிபாட்டுக்கு அதிசக்தி பலம் கிடைக்கும்.
ఫ్రైడే దానికి దానికోసం
ஏன்னா நமக்கு பிரச்சனை அப்படி இருக்கு, கஷ்டங்கள் அப்படி இருக்கு.
ఫ్రైడే మండే ఒక రోజు
ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுனா நல்லது நடக்கணும். ரொம்ப பேர் பணம் பிரச்சனை. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு நேரம் இருக்குங்க.
దగ్గర.
அது தொழிலாக இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், கொடுத்த பணம் வராமல் இருக்கலாம், திருமணம் நடக்காமல் இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ఉంచు, ఏం చేసేది?
இப்படி எவ்விதமான தடைகள் இருந்தாலும் சரி, அந்த தடைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி, இந்த சித்ரா பௌர்ணமியில் ஒரு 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 48 நிமிஷம்.
నేను అడుగుతాను రా, ఉందిరా. ఎక్కడన్నా పోతే ఇదేంటే మధ్యాహ్నం వచ్చి వాళ్ళ ఫ్రెండ్ కూడా హోటల్కి
அந்த 48 நிமிஷம் எந்த நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்,
సరే, ఇప్పుడు నువ్వు ఏం చేయకబ్బే, నువ్వు బయలుదేరు,
இதை செஞ்சால் என்னென்ன பலன் நமக்கு கிடைக்கும் சொன்ன இல்லையா, இந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகிடும்.
ఇంటికే బయలుదేరు. లేదు లేదు, బయలుదేరు బయలుదేరి, ఇప్పుడు వద్దు.
பவர்ஃபுல்லான நேரங்க.
అవును, అక్కడ కూడా పిల్లకాయలు
சரி, சித்ரா பௌர்ணமி எல்லா ஊர்லேயுமே திருவிழாக்கள் கண்டிப்பாக நடக்கும்.
ఉందా?
நம்ம எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நம்ம செய்ய வேண்டியது இரவு நேரத்தில் தான் நம்ம இந்த பூஜையை நம்ம பண்ண போகிறோம்.
మధ్యాహ్నం ఫోన్ చేస్తాను.
அதுவும் உங்களுடைய இல்லத்திலங்க, வேற எங்கேயும் கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் அலைய விட மாட்டேன். இருந்த இடத்துல இருந்த எளிமையான வழிபாட்டில்
సరే, ఉందా అని ఫస్ట్ అడుగుతాను ఉంటే.
அதிகமான பலனை அடையக்கூடிய அற்புதமான வழிமுறையைத்தான் நம்ம இதுவரைக்கும் செஞ்சுட்டு இது வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அன்பு உறவுகள் இதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, எங்களுக்கு சில விஷயம் நடக்குது, ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்னு நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ சித்ரா பௌர்ணமியை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பௌர்ணமி. கிரிவலம் ரொம்ப விசேஷம். இந்த நேரத்தில் நீங்கள் கிரிவலம் போனாலும் விசேஷங்க.
வீக்லி
நான் செய்யக்கூடிய வழிபாடும் இருக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த நேரத்தில் கிரிவலம் நீங்கள் போயிருந்தாலும், ஏன்னா முன்கூட்டியே நமக்கு ஆரம்பிக்கிறதுனால முன்கூட்டியே கிரிவலம் போக ஆரம்பிச்சிருவாங்க.
பேசுங்க. நீங்க தனியா இருந்தா
சிலவங்க திதி இருக்கிறதுனால 12ஆம் தேதியும் கிரிவலம் சுற்றுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
இல்ல இல்ல, நீங்க எங்கேயுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு நான்வெஜ் பசங்க
ஆனால் 12ஆம் தேதி கிரிவலம் சுற்றி வரும்போது நான் சொல்லக்கூடிய நேரம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து 100க்கு 100 எதற்காக அந்த கிரிவலம் சுற்றுகிறார்களோ திருவண்ணாமலையில் அது 100க்கு 100 பலிதமாக எல்லாருக்குமே ஆகும்.
சரி, அதுக்காக சரி ஓகே. நீங்க இல்லை, வெளியே எங்கன்னா போவீங்களா எங்கன்னா போவீங்களா? சரி சரி,
ஆனால் இதில் அதிசக்தி வாய்ந்த ஒரு விஷயம் இருக்கு.
சரி.
அதுக்குத்தானே இந்த வீடியோ கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதை பற்றி நான் சொல்றதுக்கு தானே இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். அப்படி என்னங்க ரகசியம்? சித்ரா பௌர்ணமிலாம் விசேஷம்னா நீங்கள் சொல்றீ ஏதோ ஒரு மணி நேரம் இருக்குன்னு சொல்றீங்களா, அந்த மணி வேகமாக சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு தெரியுது. ஏன்னா விஷயத்தை சொல்லி நம்ம உங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா புரிதல் இருக்கும். நம்ம என்ன செய்யணும்? சித்ரா பௌர்ணமிக்கு விரதங்கள் இருக்கணும். எப்படி விரதங்கள் இருக்கலாம்? முழுமையாக பட்டினிலாம் இருக்க சொல்ல மாட்டேன். காலையில் டிஃபன் சாப்பிடுங்க, மதியம் ஒயிட் ரைஸ் சாம்பார் சாப்பிடுங்க, நைட்டு ஏதாவது சப்பாத்தி டிஃபன் சாப்பிடுங்க.
அதான்ப்பா அம்மா பேசுறீங்களா? வீட்டில் தான்.
வயிற்ற காய போட்டு கடவுள் பட்னியா இருந்து விரதம் இருக்க சொல்லலை.
వద్దు వద్దు இன்னைக்கு. రేపు రేపు అమ్మ తీసుకుని రేపు ఫ్రైడే எதுவும் திங்கக்கிழமை
அது அவங்களுடைய விருப்பம். ஏன்னா சிலருக்கு வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, அப்போ தான் அவங்களுக்கு நிறைவு கிடைக்கும். பழகிட்டாங்க அப்படின்னா அவங்கள மாற்றவே முடியாது.
சரி
ஏன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி ஓகே. నువ్వు
நம்ம கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுங்க.
డబ్బు వేసిన
இந்த சித்ரா பௌர்ணமியை தவறவே விடாதீங்க. உங்களுடைய இல்லத்துல இப்ப கிரிவலம் சுத்துறது நான் சொல்லிட்டேன், அந்த நேரத்தை கண்டிப்பா நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியும்.
అవును,
எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த திதி எப்ப ஆரம்பிக்குது? 11ஆம் தேதி இரவு 8:48க்கு ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேதி திங்கட்கிழமை மே 12 2025 திங்கட்கிழமை இரவு 10:44 வரைக்கும் நமக்கு இந்த சித்ரா பௌர்ணமி திதி இருக்கு. பௌர்ணமி திதி ஜீவசமாதி சித்தர்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம சொல்ல வந்த விஷயத்துக்கு வந்துருவோமே. உங்களுடைய வீட்டில் நீங்க செய்ய வேண்டியது இரவு 10 மணியிலிருந்து அந்த 10:44க்குள்ள, இதாங்க நேரம், 44 நிமிஷம் அதிசக்தி வாய்ந்த நிமிஷம். இந்த நிமிஷத்துல குரு பகவானுடைய ஓரை ஆரம்பங்க. பௌர்ணமினாலே குரு பௌர்ணமி எவ்வளவு விசேஷம். இது குரு பௌர்ணமி, சித்தர்களுடைய பௌர்ணமி, தேவர்களுடைய பௌர்ணமி, கடவுளுடைய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி இந்த 11 மாசம் நீங்க வழிபாடு செஞ்சிருந்தாலும் இந்த ஒரு மாதத்தில் செய்யக்கூடிய இந்த பௌர்ணமியில் சித்ரா பௌர்ணமி செய்யக்கூடிய இந்த 11 மாசத்துடைய முழுமையான பலனையும் தருமா.
அப்போ 11 மாதம் நம்ம விரதம் இருந்து பூஜை பண்ணாலும் ஒரு மாதம் 2 மாதம் விட்டு போனாலும் இந்த சித்ரா பௌர்ணமியில இருந்து நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா இந்த விட்டு போனது எல்லாமே வந்து மொத்தமாக இதில் கிடைச்சும். இல்லை இந்த ஒரு தடவை சித்ரா பௌர்ணமியில மட்டும் விரதம் இருந்து நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா இந்த 11 மாத பௌர்ணமி பலனையும் கிடைக்கும். அப்போ எவ்வளோ பெரிய பௌர்ணமி இது, எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த பௌர்ணமி. அதுவும் இரவு 10:48 10:44 முடியுது இல்லையா? இந்த 10 மணிக்கு நீங்கள் என்ன பண்ணணும், 10:01க்கு வீட்டில் விளக்கேற்றணும். காமாட்சி விளக்கே போதுங்க. எண்ணெய், நல்ல எண்ணெய், இல்லைன்னா நெய், பஞ்சு திரி, ஒரு 11 ரூபா காசு வெத்தலை பாக்கு மேலே. வெத்தலைனா நம்ம கிடைக்கும், பாக்குங்கிறது கொட்டைப்பாக்கு. எப்பயுமே நான் வந்து கொட்டைப்பாக்கத்தான் அதிகமாக பூஜை யூஸ் பண்ண சொல்லுவேன். ரெண்டே ரெண்டு செவ்வாழை பழம். இந்த வெத்தலை பாக்கு 2 செவ்வாழை பழம், அதன் பக்கத்துல காமாட்சி விளக்கு, அதுல கொஞ்சம் வாசனையான பூ. அந்த விளக்கு ஜோதி இருக்கு இல்லையா, அதை உங்க குலதெய்வமா நினைச்சுக்கிறீங்க, இல்ல உங்களுக்கு இஷ்ட தெய்வமா நினைச்சுக்கிறீங்க, இல்லையா சிவசக்தியா கூட நினைச்சுக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை அந்த அந்த அக்னியில இருக்கிறதா நினைச்சுக்கிறீங்க. 2 ஊதுபத்தி கொளுத்திக்கிறோம், மணி வாசிச்சு அந்த வாழைப்பழத்தை அந்த கடவுளுக்கு நிவேதானம் பண்ணுங்க. 11 காசு வெத்தலை மேல இருக்கும், சரிங்களா? அந்த 11 காசு அதுக்கு முன்னாடி ஜலத்திலேயோ பன்னீர்லயோ அலம்பிருங்க. 11 காசு 1 ரூபா காயின்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை 11 காயின்ஸ் அந்த நேரத்தில் போய் அவசரமாக தேட முடியாது, நமக்கு தேவை காயின்ஸ். வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ வருஷத்துல ஒரு நாள் இந்த 44 நிமிஷம் திரும்பி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், ஒரு வருஷம் ஆகும். ஒரு நாள் போறதுக்கே நமக்கு தலை சுத்தி போகுது, பிரச்சனை அப்படி இருக்கு. உங்களுடைய பிரச்சனையை வேண்டி இந்த 44 நிமிஷத்துக்குள்ள பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, நான் தொழில் செய்யணும், எனக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடு, வெளிநாடு போகணும், வேலைக்கு போகணும், எனக்கு வேலை கிடைக்கணும், படிச்சிருக்கேன், நான் வெளிநாடு போகணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், இப்படி எப்படி எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. எல்லா பிரச்சனையும் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. நான் வீடு கட்டணும் ஆசைப்படலாம் சொல்லுங்க. அடுத்த வருஷத்துக்கு சித்ரா பௌர்ணமிக்குள் அது நடக்கும். ஏன்னா குரு ஓரை 10 to 11, குரு ஆரம்பம், ஓர ஆரம்பம், திதி முடிவு. நீங்க குருவில் ஆரம்பிங்க. முடிஞ்சாலும் குரு ஓரை நீங்க ஆரம்பிச்ச ஓரை குரு ஓரை நிற்கும், அந்த பிரதம திதியிலே நிற்கும். இந்த ஓரை, இந்த முடிய போற பௌர்ணமி திதி நீங்க கேட்ட யோகத்தை, நீங்க கேட்ட வரத்தை தான். எவ்வளவு பெரிய விஷயம் பத்தியில. நம்ம மற்ற நாள் சாமியெல்லாம் வழிபடலாம். அந்த முடியக்கூடிய நிமிஷம் அது பௌர்ணமி திதிக்கு அதிசக்தி உண்டு. அது குரு ஓரையில.
சொல்ல வேணும். குரு கொடுக்கக்கூடியவர், கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். குருபவன் பொதுவாகவே எல்லாருக்கும் சுபக்கிரகம். குரு பார்வை கோடி நன்மை. குரு கொடுக்க யாரும் தடுக்க முடியாது. அது எப்படி கொடுக்கணும், எந்த நேரத்தில் கேட்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள் இருக்கு இல்லையா? இதைத்தான் இந்த நேரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எளிமையான வழிபாடு என்ன, 10 to 10:44க்குள்ள அந்த 44 நிமிஷத்துக்குள்ள இதை பண்ணணும். கண்டிப்பா விளக்கமா உங்களுக்கு. அடுத்து இந்த பழத்தை என்ன செய்யறதுன்னு கேட்பீங்க. வெத்தலை பாக்கு இருக்க காசை என்ன செய்யணும்னு கேட்பீங்க. அந்த காசை, அந்த 11 காசை ஒரு பச்சை துணியில முடிஞ்சு பீரோவிலே லாக்கர்லேயே பத்திரமா வச்சிருங்க. அந்த வாழைப்பழத்தை நீங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் பிரசாதமா சாப்பிடலாம். வெத்தலை பாக்கு காஞ்சிச்சு அப்படின்னா எடுத்து ஒரு மரச்செடி தூரில் போட்டுடலாம். விளக்கு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கூட பூஜை பண்ணலாம், 5 நிமிஷம் கூட பூஜை பண்ணலாம், இல்லை 10:44 வரைக்கும் விளக்கு எரியட்டு உட்காந்து பிரார்த்தனை பண்ணலாம், பண்ணுங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்களே ஒரு பூ வச்சு மலை ஏற்றிடுங்க. பெரிய மாற்றம், ஒரு பெரிய மாற்றத்தை மாற்றக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி கடைசி முடியக்கூடிய 44 நிமிஷம் வழிபாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை பார்த்தா முதல் முதலாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.